நேர்களே, இன்றைய வாஸ்து பகுதியில் ஒரு வீட்டில், ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட் வீடாக இருக்கலாம் அல்லது அரசியல்வாதி வீடாக இருக்கலாம். இப்போ நான் சொல்கிறது அவர் அரசியல்வாதியும் ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டும் வட இந்தியாவில். அந்த ஊர் பேரெல்லாம் சொல்ல மாட்டேன், ஏன்னா அப்படியே நம்ம ஆளுங்க பிடிச்சிக்குவாங்க. அந்த ஊரில் யார் இண்டஸ்ட்ரியலிஸ்ட், ஏன்னா பெரிய பணக்காரங்கன்னா அந்த இடத்துல வந்து ரொம்ப கம்மியான ஆளுங்க, ரொம்ப பெரிய பணக்காரர்கள். அப்பொழுது அவங்க வீட்டில் ஒரு டிஃபெக்ட், அவங்க வீட்டில் ஒரு டிஃபெக்ட். என்ன டிஃபெக்ட்? அந்த டிஃபெக்ட் ஃபேக்ட்ரிலையும் இருக்குமா? இருந்தால் என்ன தப்பு நடக்கும்? பாருங்க, அவங்க பங்களால நார்த் ஈஸ்ட் வாசல், நார்த் ஈஸ்ட் வாசல், நார்த் ஈஸ்ட் வாசல் இருந்து டுவெண்ட்டி டிகிரிஸ் டில்ட்டு, அதாவது கிழக்கு இப்படி இருக்கணும்னா டுவெண்ட்டி டிகிரிஸ் டில்ட்டாக இருந்து நார்த் ஈஸ்ட் வாசல், அந்த நார்த் ஈஸ்ட் வாசல்லையே உள்ளே வரும் பொழுது அந்த கட்டின பங்களாக்கு சரியான சவுத் ஈஸ்டில், சரியான சவுத் ஈஸ்டில் பெரிய அண்டர் கிரவுண்ட், பெரிய அண்டர் கிரவுண்ட். இவங்க சொல்கிறாங்க, சார் நாங்கள் இவ்வளோ கோடி சம்பாதிச்சோம், அவ்வளோ கோடி சம்பாதிச்சோம், ஆனால் வீணாக போயிடுச்சு. என் பையன் திடீர்னு ஜூதை விளையாடி விட்டான், கோடி கணக்கில் நஷ்டம். கோடின்னு நான் சொல்கிறதெல்லாம் அதெல்லாம் ஐம்பது நூறு ஐநூறு அந்த மாதிரி கோடி நஷ்டம் வந்து விட்டது. என்ன சார் செய்யலாம் அப்படின்னு என்னை கூப்பிட்றாங்க. இங்கேருந்து என் கூட அவருடைய மச்சான் சென்னையில் இருக்கார். அவர் என்னை இட்டுன்னு போகிறாங்க. பாருங்கள், நான் தமிழ் சேனலில் சொல்கிறேன், ஆனால் கிளைண்ட் எல்லாமே வட இந்தியாவில் இருக்குது. ஏனென்றால் நான் முப்பது வருஷமாக வட இந்தியா ஃபுல்லாகவே வாஸ்து பண்ணின்னு வரேன் இல்லையா? அதனால் நான் உதாரணம் சொல்லும்போது ஒவ்வொரு உதாரணமும் வட இந்தியா உதாரணம் அதிகமாக இருக்கலாம். யாருடைய பேரும் சொல்ல மாட்டேன், வட இந்தியா உதாரணம் அதிகமாகலாம். நமக்கு தேவையானது என்னென்ன, அந்த சப்ஜெக்டை நம்ம புரிஞ்சிக்கணும். எல்லோரும் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நமக்கு நஷ்டம் இல்லாமல் போகணும். வீடை பார்க்கும் பொழுது அதில் என்னென்ன டிஃபெக்ட் இருக்குது அதை நான் சொல்கிறேன், முன்ன கவனிக்கணும். அந்த வீட்டுக்கு தென்மேற்கு பாகத்தில், கட்டின வீட்டுக்கு பின்னால் காலியான இடம்லாம் இருக்குது, அது அப்புறம் பேசுகிறேன். காலியான இடம்லாம் இருக்குது, மரங்கள் எல்லாம் இருக்குது, எல்லாமே இருக்குது. கட் கட்டின வீட்டுக்குள்ளே தென்மேற்கு திசையில் கிச்சன்.
அந்த கிச்சனுக்கு பக்கத்தில் லேபர் குவார்ட்டர் இந்த சவுத் ஈஸ்ட், இந்த தென்கிழக்கில் ஒரு நாலு பசங்க அங்கே வேலை செய்கிறவங்க படுக்கிறாங்க. அவங்களுக்கு டாய்லெட் பாத்ரூமும் அங்கே இருக்குது. ஃபஸ்ட்டு ஒவ்வொன்றா சொல்கிறேன் கவனிக்கணும். தென்கிழக்கில் டாய்லெட் பாத்ரூம் இருக்கும் பொழுது அங்கு உங்களுடைய லேபருங்க படுத்தாங்கன்னா செவ்வாய் சனி காம்பினேஷன் ஒர்க் அவுட் ஆகும், பணம் வரும், பயங்கரமான செலவு வரும். புது முயற்சிகள், புது ஃபேக்ட்ரியில் நீங்கள் ஏதாவது ப்ராடக்ட் வாங்கினீங்கன்னா அது வேலை செய்யாது, நின்றுடும், எல்லாமே நின்றுடும், பிரச்சனை ஆகும், எல்லாமே நின்று பிரச்சனை ஆகும், ஏதாவது ரிப்பேர் நடக்கும். அதுக்கப்புறம் தென்கிழக்கில் அண்டர் கிரவுண்ட், வீட்டு வடக்கு ஒன்றுமே கிடையாது, தென்கிழக்கில் வீட்டு உள்ளே போகுது. அப்போ நான் சொன்னேன், உங்களுக்கு ஃபஸ்ட்டு வாரிசு பொண்ணா? ஆமாம் அப்படின்னாங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு ஏதாவது சின்ன சின்னதாக வேலை பார்த்தீங்களா? ஆமான்னாங்க. ஓஹோ, நான் சொல்கிறேங்க, நீங்கள் ஒன்று ஃபஸ்ட்டு சேஞ்ச் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் அடுத்த ட்ரிப்பு நான் வரும் பொழுது உங்கள் வீட்டை சேஞ்ச் பண்ணுறேன். Sir, what we have to do? Sir, இந்த தென்கிழக்கில் இருக்கிற அண்டர் கிரவுண்டை ஃபுல்லாக மண்ணை போட்டு மூடுங்கன்னா அந்தம்மா பார்க்குறாங்க. கியா குருஜி சோது, என்ன குருஜி இப்படி சொல்கிறீங்க? என்னம்மா கித்னா சாமான் அந்த எவ்வளோ சாமான் இருக்குது, ஒரு லாரி சாமான் இருக்குது, இதை போய் மூடணும் அப்படின்றீங்களே. அப்போ பண்ணுங்க என்னென்னு. இது பக்கத்தில் இருக்க வடகிழக்கும் பெருசாக அண்டர் கிரவுண்ட் போடுங்க சார், வீடு போயிடும் பழசு அப்படின்றாங்க. பில்லர் எல்லாமே போயிடும், நாங்கள் புதுசாகவே கட்டிடலாம் போல இருக்கேன்னு. ஒன்றும் செய்யாதீங்க, இருக்கிற பொருளை மேலே ஒரு ரூமை கட்டிட்டு சவுத் வெஸ்டில் எல்லா பொருளும் மேலே ஷிஃப்ட்டு பண்ணுங்கம்மா. இதுக்கப்புறம் செங்கல் வர வைங்க, ஸ்டோர் பண்ணுங்கள், சிமெண்ட் போடுங்க, ஸ்டோர் பண்ணுங்கள், சிமெண்ட் போடுங்க. அப்போது இதை மூடுறதுக்கு எவ்வளோ நாள் ஆகுதோ மூடிட்டு என்கிட்ட பேசுங்க, நல்லா இருப்பீங்க. ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, என்னடா இந்த மாதிரி இவர் ஜோசியம் சொல்கிறாரே, வாஸ்து சொல்கிறாரே, மூடிட்டாங்க. இன்னைக்கு ஒரு ஃபேக்ட்ரி ஒரு போஸ்ட்லேருந்து கிட்டத்தட்ட நான் பார்த்து இப்போ ஒரு ரெண்டாயிரம் பேர் வேலை செய்கிற மாதிரி ஒரு இருபது ஏக்கர் வாங்கி அங்கே ஃபேக்ட்ரி வச்சுருக்காங்க, சந்தோஷமாக இருக்காங்க. முக்கியமான சப்ஜெக்ட் என்ன?
பாருங்க, எந்த வீடு இருந்தாலும் சரி, அது வாடகை வீடு இருந்தாலும் சரி, அல்லது சொந்த பங்களா இருந்தாலும் சரி, அது தில்லி பாம்பே இருந்தாலும் சரி, ஹாங்காங் பேங்காங் லண்டன் அமெரிக்கா இருந்தாலும் சரி, வீட்டின் தென்கிழக்கில் அண்டர் கிரவுண்ட் இருக்கக்கூடாது, பேஸ்மெண்ட் இருக்கக்கூடாது, வாட்டர் ஸ்டோரேஜ் இருக்கக்கூடாது. இல்லை என்றால் நம்ம சுகமாக வாழ்வோம். இருந்தால் நமக்கு பிரச்சனை, நம்ம வாரிசுக்கு பிரச்சனை, ஹெல்த் பிரச்சனை, பணம் எல்லாமே நஷ்டமாகி நாம் கஷ்டத்தை அனுபவிக்க வேண்டிய நிலைமை இருக்கும். அதனால் நீங்கள் வாழ்க்கையில் எந்த நேரமும் எங்கே வீடு கட்டினாலும் வீட்டில் அண்டர் கிரவுண்ட் பேஸ்மெண்ட் சவுத் ஈஸ்டில் கட்டக்கூடாது. இல்லாமல் இருந்தால் நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாக சுகமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.